ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் டே Kamrudin நீ யாரா இது, நீ இப்படி பேசுகிறதா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தோன்னா இனிமேல் புது கேம் நம்ம ஆட போகிறோம். இனிமேல் இந்த ட்ரையாங்கிள்லாம் வேண்டாம்ப்பா, அவங்கவுங்க கேம் அவங்க ஆடலாம், முடிய போகுது கேம் அப்படின்ற மாதிரி என்ன என்ன ஐட்டங்களோ அப்படின்ற மாதிரி என்ன என்ன அதிசயமோ Kamrudin மனதினிலே அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ Aurora வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்வை நாமினேட் பண்ணும்போது பர்சனல் ரீசன் வச்சு நாமினேட் பண்ணாங்க. இந்த மாதிரி என்னை வந்து கீப் ஆன் புல் பண்ணிக்கிட்டே இருக்கா அவள் எல்லா விஷயத்துலையும், நானும் கம்ருதீனும் சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணுறப்ப அதுவும் வந்து வெளியே ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதையே ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கேம் ஆட முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதாவது Kamrudin நான் பேசினா அவங்களுக்கு என்ன அப்படின்ற அந்த ஒரு டைப்பில் திருப்பி பேசியிருப்பாங்க எடுத்து. அதை பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாப்புல, அந்த காரணம் சொல்லும் போது வரிசையாக போட்டு விடுவார்ல, இதை சொல்லி நாமினேட் பண்ணிருக்கான், போட்டு விட்டாங்க. உடனே அதை கேட்ட நம்ம பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுங்கிறது Kamrudin வந்து கணிக்கிறான். உடனே Kamrudin என்ன பண்ணுறான், Aurora கூப்பிட்டு நீங்கள் வா, நீ எதுக்கு பார்வை நாமினேட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த காலத்தில் டக்குஸ் போகையில் நான் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் பிரஜன்லாம் வந்துட்டு இருக்கும்போது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நாமினேஷன் பண்ணாங்களா, அப்போ என்ன போய் வியானா கிட்ட போய் நாமினேட் பண்ணு நாமினேட் பண்ணு சொல்லியிருக்கா. நான் என்னைக்காவது ஒரு நாள் ஆச்சு சொல்லியிருக்கேன்னா அவளை போய் நாமினேட் பண்ண சொல்லி நீ சொல்லுடா Kamrudin அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே Kamrudin சொல்கிறான், டேய் அது போன மாதம், நான் சொல்கிறது இந்த மாதம் அப்படின்றான். அப்படின்னாலும் நீ வந்து அவள் பண்ணது வந்து நீ கேட்க மாட்டல, அவள் மட்டும் என்னை வந்து வெளியே போக ஆசைப்படுறான், நான் மட்டும் என்னுடைய ஒரு ஓட்டை வந்து அவளுக்கு போடக்கூடாது நீ சொல்றியா நீ சொல்றியா அப்படின்றான். நான் அப்படியே ஒதுக்கிப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சமந்தா கிட்டையும் நயன்தாரா கிட்டையும் பேசுகிற மாதிரி நம்ம கம்மு மாமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Aurora கிட்ட பேசுகிறாப்புல. Aurora ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகிடுச்சு. ஏய் போ நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் பேசி கிழிக்க வேணாம் அப்படின்றுச்சு. எப்படி நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் பேசி கிழிக்க வேணாம் அப்படின்றுச்சு. ஓகேவா? ஏன்னா Kamrudin அதான் சொல்கிறான், என்கிட்ட வந்தீங்கன்னா பிரச்சனை ஆகி போயிடும், அது வரைக்கும் எனக்கு ஓகே, நீங்கள் என்கிட்ட வராம வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது அப்படியே பார்த்தா Aurora, சரி போ, நான் உன்னை பேச முடியாது போ, என்ன பெருசாக இவன் பேசுகிறான், ஏன் ஓட்டு நான் போட்டால் உனக்கு என்ன எரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி போ எனக்கு என்ன, வா மச்சான் அங்கண்ணா வினோத் என்னடா சிம்பிளாக முடிச்சு விட்டு அப்படின்றாரு வினோத். வா மச்சான் இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, வா மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டான் வெளியே. வெளியே கூப்பிட்டு போனால் நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட்டாக நடந்து வராங்க. நடந்து வந்துட்டு நீ வாடா Kamrudin அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டு Kamrudin கிட்ட உட்காந்து என்ன நினச்சிட்டு இருக்கா அவ? இல்லை மச்சான் நானும் சொன்னேன் மச்சான் Aurora கிட்ட, அவள் வந்து ஓவராக பண்ணிட்டான் மச்சான், இந்த விஷயம் தப்பு தான் மச்சான். அதான் நான் வந்து இந்த வாரம் அவளை ஏதாவது பண்ணேனாடா, இந்த வாரம் எதுவுமே பண்ணல, நான் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்கேன், அவள்கிட்ட எஃபர்ட் போடுறேன். பட் இப்போ இருந்தும் திருப்பி பழைய இதை கொண்டு வந்து பேசி இதை வந்து அவள் கொண்டு வரா அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாண்டா கரெக்டு தான் சொல்கிறது, இல்லைடா எனக்கு உனக்கு புரியுதா நான் சொல்கிறது, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுறேங்கிறது புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா ஆமாண்டா புரியுதுடா, என் செல்ல குட்டி என் பட்டு குட்டி அப்படின்றான், எல்லாம் புரியுதுடா, அப்புறம் ஏன் வந்து புரிஞ்சிக்க மாட்றான் என்ன அப்படின்னு சொல்கிறான். சரி சரி விடு என்ன அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் ஒரே ஒரு விஷயம்தான் பார்வதியோட கான்செப்ட் வந்து என்னன்னா, எதெல்லாம் முடிச்சு ஒதுக்கி வச்சிருக்கேன். நான் கூட இன்னைக்கு Aurora நாமினேட் பண்ண தான் வந்தேன். சரி வேண்டாம் பழைய பகை எடுத்து வர வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து எஃப்ஜே அப்புறம் அமித் நாமினேட் பண்ணேன். அவளோட நாமினேட் பண்ணல. நான் என்னடா பண்ணேன், பழைய இதெல்லாம் வச்சுட்டு எடுத்துட்டா கொண்டு வரான்னு நானும் தான் சொன்னேன், பாரோ கேட்க மாட்றா, அவ தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அரோராவுக்கு தப்புங்கிறத Kamrudin ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் சண்டை போட்டான், பார்வதி இப்படி சொன்னது தப்பு, ஏன்னா அது வந்து முடிஞ்சு போச்சு, அதை எடுத்துட்டு வந்து சொல்லி பலூன் அங்கேயே அடிச்சிட்டாச்சு, டொப்புன்னு உடச்சிட்டான். அங்கே பலூனை உடைச்சாலும் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்வதி கிட்ட வரும்போது பார்வதி கிட்டையும் உடைக்கிறான். நானும் சொல்லி பார்த்துட்டேன் அவகிட்ட, அவ கேட்குற மாதிரி இல்லை, எதுக்கு நீ போன வாரம் எடுத்துகிட்டு வந்தான்னு, அதுக்கு பதிலே சொல்ல மாட்டா, என்னத்தையோ ஒன்று திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்க பதில் எடுத்துகிட்டு வரா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பார்வதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுவான். Kamrudin உடனே கூப்பிட்டான் சபரிநாயன் வந்து, ஏதோ Kamrudin உடனே அடப்பா இப்போதான் கூப்பிடுங்களாடா, நான் உட்காந்து பேசி பதிவு பண்ணிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரையாங்கிளை விட்டுருவோம், ட்ரையாங்கிளே தேவை இல்லை, ட்ரையாங்கிள் நமக்கு வேண்டாம். ஓகே, அப்போ என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரையாங்கிள் வேண்டாம், நம்ம வந்து ஸ்கொயராக போயிடுவோமா அப்படின்னு யோசிக்கும், ஸ்கொயரும் வேண்டாம், அப்போ எதுவாக போவோம், எதுவுமே வேண்டாம், இதை வந்து முடிச்சு விட்டு நம்ம கேம் ஆடுவோம் அப்படின்ற மாதிரி. ஆமாடா எனக்கும் அதுதான்டா இதை முடிச்சிடணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொல்ல, அப்பாடா ரைட்டு. இப்போ தான் லைவ்ல நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஆதிரியும் பாரும் பேசுகிறாங்க. ஸோ இது முடிஞ்ச பிறகு தான் Aurora கிட்ட பேசுவாங்க. ஸோ ரெண்டையும் நான் பார்த்துட்டு அதுக்கடுத்த வீடியோ ஒன்று போடுவேன், ஓட்டிங் வீடியோ. அதில் நான் உங்களுக்கு தெளிவாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஓகேவா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போதைக்கு இதுதான் நடந்திருக்கு. Kamrudin உம் பார்வதியும் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கேம் மட்டும்தான் ஆடணும், இந்த ட்ரையாங்கிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டச்சி போட்டு தூக்கி எரிஞ்சிரு, நம்ம கேமை சும்மா இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு ஆடுவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த கேம் வேண்டாம், இது ஒரே ஃபார்மேட்டில் வாட்டர் மெலன் விளாண்டார்ல அதே மாதிரி இருக்கும், ரீல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி. அது வந்து மக்களுக்கு போர் அடிச்சு நம்ம வெளியே அனுப்பிடுவாங்க. ஸோ வேற மாதிரி கேம் ஆடுவோம், கமான் அப்படின்ற மாதிரி Kamrudin உம் பார்வதி முடிவு எடுத்துரு. கமான் கமான்ரா மாவான ரெண்டு பேரும் கட்டிலுக்குள்ளே போய் ஏதாவது பண்ணீங்க நைட்டு போய் ஃபீலிங் இருக்குது பங்கு இருக்குன்ட்டு அப்புறம் இருக்கு உங்களுக்கு லூசுங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் மரத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.